அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம வந்து நவக்கிரகங்களுக்கு நவரத்னங்கள் வந்து சில பேர் வாங்க முடியும், அணிய முடியும், அணிய முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நவரத்னங்களை சுத்தமாக உடன்பாடு கிடையாது. இது ஐயா சிவதாசன் ரவி அவர்கள் நவகிரகங்களுக்கு ஒரு விருட்ச வேர் வச்சுக்கிற பரிகாரம் சொல்லியிருக்காங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து மந்திரம், அந்த கிரகத்திற்குரிய மந்திரத்தை ஜபித்து அதை ரட்சையாக தாயத்தை மாதிரி செஞ்சு நம்ம கையிலையோ இல்லை இதுலையோ கட்டி நம்ம இதை யூஸ் பண்றப்ப அதற்கான அந்த கிரக தோஷத்திலிருந்து நம்ம நிவாரணம் அடையலாம் அப்படின்றது அவரோட புக்கில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அவர் வந்து 9 கிரகத்துக்கான வேர்கள் என்னென்ன வேர்கள்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேர்களை நான் சொல்றேன். இது வந்து there is a difference. தலவிருட்சம், நட்சத்திரம் இது பார்க்க வேண்டாம், ஏன்னா ஐயா சொல்லியிருக்காரு. ஸோ சூரியன் வில்வ மரத்தோட வேரை யூஸ் பண்ணா சூரியனுக்குரிய மந்திரத்தை சொல்லி, இந்த ஹ்ரீம்ன்றது சூரியனோட பீஜம், அந்த பீஜத்தை சொல்லி நம்ம ரக்ஷை அணிவதன் மூலியமா நமக்கு சூரிய தோஷங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். அது சந்திரனுக்கு பாலை மரம், பாலை மரம்னு சொல்லியிருக்காங்க. பாலைன்னு சொல்லுவாங்க, பாலை மரம்னு சொல்லுவாங்க. ஸோ பாலை மரத்துடைய வேரை அணிவதனால் நமக்கு சந்திர தோஷத்திலிருந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கப்படும். முத்துக்கு பதிலாக இந்த பாலை மர வேரை அணியலாம். அடுத்ததாக செவ்வாய்க்கு நாயுருவி சொல்லியிருக்காங்க. நாயுருவி வேர் ஆக்சுவலாக புதனுக்கு சொல்லுவார் ஐயா, வந்து செவ்வாய்க்கு நாயுருவி வேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம மரகதத்துக்கு பதிலாக புதனோட மந்திரங்களை சொல்லி இந்த நாயுருவி வேரை செவ்வாயோட மந்திரங்களை சொல்லி நாயுருவி வேரை அணியலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாயுருவி பல்பொடியிலே நம்ம பல் விளக்கும் போது நமக்கு முகவசியம் பெருகும். அதாவது ஒரு வசியம்ன்றது பிஸ்னஸ்க்குலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நம்ம சாதாரணமாக நாயுருவி பல்பொடின்றது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதை வாங்கி பல் துலக்குவதன் மூலமா நம்ம பேஸ்ல தேய்ச்சிட்டு கூட கொஞ்சம் தேய்ச்சி விட்டோம்னா இது வந்து சாதாரணமாக ஒரு ஃபாலோ பண்ணக்கூடியது வந்து முகவசியத்தை பெருக்கக்கூடிய விஷயம் நாயுருவி வேர். ஸோ நாயுருவி பல்பொடின்றது முகவசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நாயுருவி செவ்வாய்க்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது புதனுக்கு புங்க மரம் சொல்லியிருக்காங்க. புங்க மரத்தின் வேரை வைத்திருப்பதால் அதுக்கு மரகதத்துக்கு பதிலாக புங்கத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குருவுக்கு வந்து கண்டு பரங்கி அப்படின்னு ஒரு மரம் சொல்லியிருக்காங்க. இந்த மரம் பற்றி எனக்கு தெரியவில்லை. ஸோ கனக புஷ்பராகம் அது கொஞ்சம் காஸ்ட்லியான கல், அதுக்கு பதிலாக கண்டு பரங்கின்ற வேற அறியலாம். சுக்கிரனுக்கு அத்தி சொல்லியிருக்காங்க. சுக்கிரனுக்கு கண்டிப்பாக அத்தி தான். இது 100% மேட்ச் ஆகிற ஒரு விஷயம். ஸோ அத்தியினோட வேரை வைரத்திற்கு பதிலாக அணிவதால் சுக்கிர தோஷத்தில் இருந்தும் ஓகே ரிலேஷன்ஷிப் கிளாஸஸ்ஸு ப்ளஸ் பணவரவு தடை, நிரந்தர வருமானமின்மை, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அத்தியோட இதை யூஸ் பண்றதுனால நம்ம அந்த நல்ல பலன் அடையலாம். அதுக்கு அடுத்ததாக சனிக்கு வன்னி சொல்லியிருக்காங்க. வன்னி மரம் வேலை அணியணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சனியோட மந்திரங்களை சொல்லி வன்னி மர வேலை அணிவதால் ப்ளூ சஃபையார்னு சொல்லக்கூடிய நீல நீல கல்லை அணிவதற்கு பதிலாக வன்னி மரம் வேலை கையில் வைத்திருப்பதாலோ ரக்ஷையா அணிவதாலோ, ரக்ஷைன்னா கை இடுப்புலையோ கையிலையோ கட்டிக்கிறது, ஒரு கையில கட்டிக்கிறது. ஸோ அதுல இருந்து சனி தோஷங்கள்லேருந்து விடுதலை அடையலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ராகுவுக்கு சந்தனம் சொல்லியிருக்காங்க. சந்தனம் வேறு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஆல்டர்னேட் தான் பார்க்கணும். ஸோ அவரோட சொல்றது என்னோட வருஷனை நான் சொல்றேன். அடுத்தது கேது வந்து அஸ்வகாந்தி வேறு சொல்லியிருக்காங்க. அஸ்வகாந்தியும் நமக்கு எப்படி அது கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியல. அஸ்வகாந்தி வேர் மேபி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அஸ்வகாந்தி வேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, நவக்கிரக தோஷங்கள்ல அவதிப்படுறவர்கள், நவரத்னங்கள் அணிய முடியாதவர்கள், இது வந்து அவங்களோட தோஷத்தை கம்மி செய்வதற்காக இந்த மாதிரி வேர்களை அணிவதன் மூலம் இந்த தோஷங்களிலிருந்து விடுபட முடியும்னு ஐயா சொல்லியிருக்காங்க, சிவதாசன் ஐயா சொல்லியிருக்காங்க. ஸோ இது அவரோட புக்ல இருந்து ஒரு எடுத்த விஷயம். மிக நன்றி, வணக்கம். இது போல பல வித்தியாசமான பதிவுகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.